Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் நெல்லை மகாராஜநகர் ஸ்ரீ ஜெயேந்திரா சுவாமிகள் வெள்ளி விழா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் மாணவி விஜயஸ்ரீ அறுநூறுக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநிலத்தில் இரண்டாவது இடமும் நெல்லை மாவட்டத்தில் முதலிடத்தையும் பிடித்து அதிரடியான சாதனை புரிந்துள்ளார். இவருக்கு பள்ளியின் தாளாளர் ஜெயேந்திரன் வி மணி, முதல்வர் ஜெயந்தி ஜெயேந்திரன் ஆகியோர் கேடயமும் இனிப்புகளும் வழங்கி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களையும் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் நெல்லை மகாராஜ நகர் ஸ்ரீ ஜெயேந்திர சுவாமிகள் வெள்ளி விழா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் இருநூத்தி ஒன்பது மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். மாணவி விஜயஸ்ரீ வணிகவியல் பிரிவில் அறுநூறு மதிப்பெண்ணில் ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநிலத்தில் இரண்டாவது இடமும் மாவட்டத்தில் முதலிடத்தையும் பெற்று சாதனை புரிந்துள்ளார். இதே போல மாணவர் வெங்கட் பிரசன்னா கணினி அறிவியல் பிரிவில் ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்தில் இரண்டாவது இடமும், மாணவி மீனாட்சி வணிகவியல் பிரிவில் ஐநூத்தி தொண்ணூத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்தில் மூன்றாவது இடத்தையும் பிடித்து சாதனை புரிந்துள்ளனர். மேலும் அபிராமி உயிரியல் பிரிவில் ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மதிப்பெண்கள் பெற்று நான்காவது இடத்தையும், மாணவி ஜெய காயத்ரி வணிகவியல் பிரிவில் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்று மதிப்பெண்கள் பெற்று ஐந்தாம் இடத்தை பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். மேலும் ஆங்கில பாடப்பிரிவில் ஒரு நபரும், பிரெஞ்சு பாடப்பிரிவில் ஏழு நபர்களும், இயற்பியல் பாடப்பிரிவில் இரண்டு பேரும், வேதியியல் பாடப்பிரிவில் நான்கு பேரும், கணிதம் பாடப்பிரிவில் பதிமூன்று பேரும், கணினி அறிவியல் பாடப்பிரிவில் பத்தொன்பது மாணவ மாணவிகளும், பொருளியல் பாடப்பிரிவில் ஒரு நபரும், வணிகவியலில் நான்கு நபர்களும், கணக்கு பதிவியலில் மூன்று நபர்களும், வணிக கணிதத்தில் ஐந்து நபர்கள் என நூற்றுக்கு நூறு பாடப்பிரிவில் மதிப்பெண்கள் பெற்று பள்ளி பெருமை சேர்த்துள்ளனர். இந்த பள்ளி மாணவ மாணவிகளை ஜெயேந்திரா பள்ளி கல்வி குழுமங்களின் தாளாளர் ஜெயேந்திரன் வி மணி, முதல்வர் ஜெயந்தி ஜெயேந்திரன் மற்றும் ஆசிரியர்கள் பொன்னாடை அணிவித்தும் கேடயங்கள் வழங்கியும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பள்ளியின் வெற்றி குறித்து பள்ளியின் தாளாளர் மற்றும் முதல்வர் அதிரடியான பேட்டியை அளித்துள்ளனர். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
இன்று ப்ளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளியாகின்ற வெளிவந்திருக்கின்றன. எங்கள் பள்ளியின் மாணவி விஜயஸ்ரீ ஐநூற்றி தொண்ணூற்றேழு மார்க் பெற்று முதலிடம் பெற்றிருக்கிறாள்.
அதே போல் ஆறு மாணவர்கள் ஐ ஐநூற்றி தொண்ணூறுக்கு மேல் மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். அனைவருமே இந்த ஆண்டு சிறப்பான மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த குழந்தைகள் எல்லாம் எங்களுக்கு மாணவர்கள் என்பதை விட குழந்தைகளாக தெரியும். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இதே அறையில் அவர்கள் வித்யாரம்பம் செய்து கொண்டு இந்த பள்ளியில் சேர்ந்தது. அநேகமாக ம- அனைத்து கு- குழந்தைகளும் கிட்டத்தட்ட ஆ, ம- பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கு வித்யாரம்பம் செய்து இந்த பள்ளியில் ஆ, சேர்ந்து பய பயின்று வந்திருக்கிறார்கள். இந்த இந்த இவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற வெற்றி வந்து it's a team work team work of students, parents and staff members. Particularly it's a victory for the system. இந்த பள்ளிக்கூடத்திலிருந்து எது செய்தாலும் அதற்கு முகம் சுழிக்காமல், மனம் கோணாமல் ஒத்துழைப்பு கொடுத்த மாணவர்கள் அனைவரும் இன்று மிக பிரமாதமாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அஹ் அனைவருக்கும் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். இன்று பிளஸ் டூ ரிசல்ட்ஸ் அறிவித்த நிலையில் ஜெயேந்திரா சில்வர் ஜூப்ளி மகாராஜ நகர் பள்ளியிலிருந்து நிறைய மாணவ மாணவிகள் நிறைய மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். விஜயஸ்ரீ என்ற மாணவி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு மார்க் வாங்கி முதல் இடத்தை பிடிக்கிறார்கள். அவர்கள் காமர்ஸ் குரூப்பை சேர்ந்தவர்கள். அவங்க வந்து இதில் ரொம்ப ஆஹ், நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க இங்கிலீஷில் வந்து சென்டம் வாங்கியிருக்காங்க. இங்கிலீஷ் லாங்குவேஜில் சென்டம் வாங்கியிருக்காங்க. ஆம், அநேகமாக ஸ்டேட் லெவலில் இங்கிலீஷில் இன்னைக்கு வந்து டிஸ்பிளேல வந்து இங்கிலீஷ் எவ்வளோ சென்டம்ங்கிறது தெரியல. ஸோ நம்ம ஏரியாவில் வந்து இவங்க சென்டம் வாங்கியிருக்கிறது வந்து ரொம்ப ஒரு முதன்மையான இடமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்புகிறோம். அதே மாதிரி அவங்க வந்து பிஸ்னஸ் மேக்ஸில் சென்டம் வாங்கியிருக்காங்க, காமர்ஸில் சென்டம் வாங்கியிருக்காங்க, எக்கனாமிக்ஸில் வந்து சென்டம் வாங்கியிருக்காங்க. அண்ட் அதுக்கு அடுத்த மார்க் வந்து வெங்கட் பிரசன்னாட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸை சேர்ந்த மாணவன் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து மார்க்குகள் வாங்கியிருக்காங்க. அவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸில் சென்டம், கெமிஸ்ட்ரியில் சென்டம் அண்ட் மேக்ஸில் சென்டம் வாங்கியிருக்காங்க. அடுத்த பொசிஷன் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு மார்க் வாங்கி மீனாட்சி வந்து காமர்ஸ் குரூப்லேருந்து மார்க் வாங்கியிருக்காங்க. அவங்களும் காமர்ஸில் சென்டம், அக்கௌண்டன்சியில் சென்டம், பிஸ்னஸ் மேக்ஸில் சென்டம். அடுத்ததாக ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மார்க் வாங்கி அபிராமி, அவங்க வந்து பயாலஜி குரூப்பை சேர்ந்தவங்க. இவங்க பிசிக்ஸ்லேயும் மேக்ஸ்லேயும் சென்டம் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக ஜெய காயத்ரி, இவங்க காமர்ஸ் குரூப்பை சேர்ந்தவங்க. இவங்க five hundred and ninety one mark வாங்கியிருக்காங்க. இவங்க காமர்ஸ், அக்கௌண்டன்சி, பிஸ்னஸ் மேக்ஸ் மூணு சப்ஜெக்ட்லையும் சென்டம் வாங்கியிருக்காங்க. அண்ட் அடுத்ததாக ஃபைவ் நைன்டி ரெண்டு மாணவ மா- ஒரு மாணவியும் ஒரு மாணவனும் வாங்கியிருக்காங்க. ஆர்த்தி ஸ்ரீமதிங்கிற மாணவியும், இவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பை சேர்ந்தவங்க. அண்ட் தினேஷ் சரவணன், இவங்களும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பை சேர்ந்தவங்க. அந்த ஆர்த்தி ஸ்ரீமதி ஃபைவ் நைன்டில கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல வந்து சென்டம் வாங்கியிருக்காங்க. இப்படியாக அண்ட் இங்கிலீஷ்ல ஒரு சென்டம் வந்திருக்கு, மேக்ஸ்ல பதிமூணு சென்டம் வந்திருக்கு, பிசிக்ஸ்ல ரெண்டு சென்டம், கெமிஸ்ட்ரியில நாலு, கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல பத்தொன்பது சென்டம் வந்திருக்கு, காமர்ஸ்ல நாலு சென்டம், அக்கௌண்டன்சில மூணு சென்டம், எக்கனாமிக்ஸ்ல ஒரு சென்டம், பிஸ்னஸ் மேக்ஸ்ல அஞ்சு சென்டம், பிரெஞ்சு லாங்குவேஜ்ல ஏழு சென்டம் வந்திருக்கு. இப்படியாக ஐம்பத்தொன்பது சென்டம் நம்ம மாணவ மாணவிகள் வாங்கியிருக்காங்க. இத்தனை இத்தனை அச்சீவ்மெண்ட்ஸுக்கும் காரணம் டீச்சர்ஸோட அயராத உழைப்பு, அவங்களோட டீம் ஒர்க்கு அண்ட் இதை கைட் பண்ணி கொடுக்குற சீனியர் ப்ரொஃபசர்ஸ். இவங்க எல்லாரோடைய உழைப்போட காரணம் தான் இன்னைக்கு இந்த மாணவ மாணவிகளோட ரிசல்ட்டு. அண்ட் இந்த மாணவ மாணவிகளும் அவங்களுடைய பெற்றோர்களும் இந்த பள்ளிக்கூடத்தை நம்பி இந்த பள்ளிக்கூடத்துல என்ன செஞ்சாலும் அதை வந்து குழந்தைங்களோட நல்லத்துக்கு தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சு அவங்க ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணினாங்க. ஆனாலும் இந்த தருணத்தில் மேனேஜ்மெண்ட், டீச்சர்ஸ் அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸையும் அப்ரிஷியேட் பண்ணி பேரண்ட்ஸையும் நாங்கள் thank பண்ணுறோம். Thank you.